ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இன்றைக்கி முட்டைக்கோஸ் சட்னி பார்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்ச கோஸை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கோஸை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. வதக்கி விட்ட பிறகு இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டு வறுப்பட்டதும் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரை டீஸ்பூன் மட்டும் மல்லி விதை சேர்த்துக்கலாம். இது கூட ஆறு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்து ஏழு எட்டு பல் பூண்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூட நாலு கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் புதினா மல்லித்தழை சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு கட் பண்ணி வச்ச மூணு தக்காளியும் சேர்த்து நல்லா சாஃப்டாகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக புளியும் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருந்த முட்டைக்கோசையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து தாளிச்சுக்கிறேன். தாளிப்பை சட்னியில் சேர்த்து சுட சுட இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எல்லாம் என்ன சொன்னாங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.